மீனராசி நண்பர்களே, நல்லவங்க எப்போதும் நல்லவங்க தான். குணத்தை மாற்ற முடியுமா? சாமி கும்பிட்றவங்க ஆன்மீகவாதி தான், உங்களை மாற்ற முடியாது. நல்லவங்க தான். உங்களுக்கு நிச்சயமாக சனி பகவான் நியாயவாதி, நீதிபதி, நன்மையைத்தான் செய்வாரே தவிர உங்களுக்கு கடுமையான போராட்டங்களை தரமாட்டார். இவருக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? ஆமாங்க, லாபாதிபதியாக வரார், அதனால அவருக்கு ஸ்பெஷல் தான். குருவும் சனியும் நட்பு தான், ரைட்டா? சரி, நீ என்ன அதிகபட்ச தொந்தரவு தருவார்? உடம்பு வலிக்குங்க, முதுகு வலி, முதுகு தண்டு இருக்கு பாருங்க. ஆமாம், முதுகு தண்டு வலிக்கும், அதில் ஒரு தேய்மானம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ரொம்ப நேரம் உட்காரக்கூடாது. சரி, உட்காரக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்? உழைக்கணும், உழைக்கணும், நல்லா ஓடணும், நின்றுக்கிட்டே இருக்கணும். தூங்குறதுக்கு தான் வீட்டுக்கு வரணும். வேலை இல்லைங்க, வேலை இல்லைன்னா பரவாயில்ல, வாய்ப்பு கேட்டே அலைங்க. ஆக நீங்கள் வீட்டுக்கு வர்ற டைம் நைட்டு 10 மணி தான். சாப்பிட்டு தூங்கிடணும். ரைட். அடுத்து உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றி வரும்னு வந்துருச்சு. சுபகாரியம் அடுத்த ஜூன் மாதம் கல்யாணம்லாம். இந்த வருஷம் பொண்ணு தேடி அலையாதீங்க, மாப்பிள்ளை தேடி அலையாதீங்க, காசு வேஸ்ட். அடுத்த வருஷம் நிச்சயமாக திருமணம், குழந்தை பாக்கியம், சுபகாரியங்கள், வீடு பால் காய்ச்சறது எல்லாமே உண்டு. இப்போ வீடு கட்டுறது இப்போவே ஆரம்பிக்கலாம். ரைட். அடுத்து தொழிலில் இப்போ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, சம்பளத்துக்கு இருக்கீங்க, அதிக வேலை இருக்கும், கொஞ்சம் சம்பளம் குறைவாக இருக்கும். இன்க்ரிமெண்ட்டு தேடி கேட்டு போய் நிற்பீங்க, நிற்பீங்க, பதில் வராது. சரி, உங்களுக்கு தான் சனி நட்பாச்சே. ஆமாங்க, உங்களை சஸ்பெண்ட் பண்ணாமோ டிஸ்மிஸ் பண்ணாமோ இருக்காங்கன்ற மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் சஸ்பெண்ட் ஆகி ஜென்மச்சனியில் சஸ்பெண்ட் ஆகணும், கம்பெனி வச்சுருக்கவங்க இழுத்து மூடணும். ஆனால் உங்கள் இந்த தரம் மீனராசிக்காரங்களுக்கு சஸ்பெண்டு கிடையாது, இழுத்து மூடும் கம்பெனி கிடையாது. ஆனால் வருமானம் மத்திமம். சரி, எப்போத்தான் அப்போ அந்த மத்திமம் மாறி கொஞ்சம் உயர்வான சம்பளம் வரும்? ஜூன் மாதம், அடுத்த ஜூன் மாதம் சம்பள உயர்வு, லாபம். சரி, ஏதாவது பரிகாரம் நிச்சயமாக உண்டு. நீர்நிலைகள் உள்ள கோயில்களுக்கு சென்று அந்த கோயிலில் உள்ள மீன்களுக்கு கொஞ்சம் பொறி போடுங்க. உங்களுடைய கஷ்டம் பூரா மீன் வாங்கிக்கிறோம். இந்த வருமான குறைவு சரி கட்டி வேறு வழியில் ஒரு பணத்தை இறைவன் தருவார். மீனம், உங்கள் கவலையெல்லாம் எனக்கு தெரியும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சலுகை தருகிறார். உங்கள் வாட்டுக்கு வண்டியை ஓட்டுங்க 2.5 வருஷம்.